மஸ்கெலியா பிரவுன்ஸ்வீக் தோட்டத்தில் தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை பகிர்ந்தளிப்பதில் அரசியல் ரீதியிலான பாகுபாடு காண்பிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
பிரவுன்ஸ்வீக் தோட்டத்தில் கடந்த வருடம் ஏற்பட்ட தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட வீடுகள் அமைச்சர் பழனி திகாம்பரத்தின் தலைமையில் நேற்றைய தினம் மக்களிடம் கையளிக்கப்பட்டன. எனினும் இதன்போது இரண்டு குடும்பங்களுக்கான வீடுகளை மாத்திரம் கையளிக்காதிருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் இடம்பெற்ற போது செய்தி சேகரிப்பதற்கு சென்ற ஊடகவியலாளரின் பணிக்கும் இடையூறு ஏற்படுத்தப்பட்டமையால் அது தொடர்பான காட்சிகளை எம்மால் ஒளிபரப்ப முடியவில்லை. எவ்வாறாயினும் இந்த விழா தொடர்பிலான நிழற்படங்கள் அமைச்சர் பழனி திகாம்பரத்தின் பிரத்யேக முகப்புத்தகத்தில் நேற்று பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தன. தீயினால் பாதிக்கப்படாத தொழிலாளர் தேசிய சங்கத்தின் சிலருக்கும் இந்த வீட்டு திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தமது அங்கத்தவர்களை செங்கொடி சங்கத்தின் முக்கியஸ்தர்கள் இன்று சந்தித்தனர்.
பழி வாங்கணும்.
பழி வாங்கணும். செங்கோடி சங்கம் செங்கோடி சங்கம்
ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த ஒன்றரை வருஷ காலமா நாங்க நெருப்பு எரிஞ்சு எல்லா சாமானையும் எங்க வீட்டுல பறி கொடுத்து நாங்க ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகி எங்க பிள்ளைங்களை அந்த ஸ்கூல்ல வச்சிருந்ததுல இருந்து எல்லாம் வச்சிருந்து இப்பயும் எங்களுக்காக அந்த அடிச்சு கொடுத்துருக்க தகர வீட்டுல எங்களுக்கு ஒழுகுது, நிம்மதியா இருக்கவே முடியல. படுக்க கூட எங்களுக்கு இடம் இல்லாத அளவுக்கு தான் அங்கேயும் இருக்கிறோம். அங்க இருந்துகிட்டு நாங்க இங்க வந்து உங்களுக்கு தான் இந்த வீடு அப்படின்னு எங்க பேரை எழுதி எங்களுக்காக நம்பர்லாம் எழுதி போட்டு இந்த வீடு உங்களுக்கு, இந்த இடம் தான் உங்களுக்குன்னு சொல்லி சொன்ன பிறகுதான் அவங்க சொன்ன வேலையெல்லாம் நாங்க செஞ்சோம். முதலாவது கல்லு நாட்டுறதுக்கு திகாம்பரம் ஐயா வந்தப்ப ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தோம். அடுத்து இந்த வீட்டுக்கு நில வைக்கிறதுக்கு நீங்க புதுசா இங்க வந்து வாழ போறீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னா அந்த வீட்டுக்காக நீங்க இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி என்னென்ன சாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்களோ அவங்க பாஸ்மார் சொன்ன சாமான் அவ்வளமும் நாங்க வாங்கிட்டு வந்து மூணு நாலாயிரத்துக்கு செலவழிச்சு நாங்க அந்த நிலையவும் வச்சோம். இப்ப கடைசி நேரத்துல டாய்லெட் குழி வெட்டி தர சொன்னாங்க, அதுக்கும் நாங்க காசு செலவழிச்சு தான் வெட்டினோம். எங்களை செங்கோடி சங்கத்துல நாங்க இருக்கிற காரணத்தினாலதான் உங்க ரெண்டு பேத்துக்கு வீடு இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க இவ்வளவு தூரம் கண்ணீர் விட்டு கேக்குறோம், எங்களுக்கு கடைசி வரைக்கும் இந்த வீடு வேணும். நாங்க செஞ்சதுக்கு எங்களுக்கு பலன் கிடைக்கணும்னு நான் கடைசி வரைக்கும் கேட்டுக்கிறேன்.